மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வளர்பிறை பஞ்சமியை முன்னிட்டு சேலம் திருவாக்கனூரில் அமைந்துள்ள சமயபுரத்து மாரியம்மன் ஆலயத்தில் எழுந்திருக்கும் ஸ்ரீ மகா வாராகி அம்மனுக்கு இன்று சிறப்பு பூஜை மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு இந்த வளர்பிறை பஞ்சமியில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பெருமாள் அணிகலன்கள் போட்டு பெருமாள் மாதிரியே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக இந்த அம்மன் வாராகி அம்மன். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை பஞ்சமியில் பெண்களாகவே அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு நடைபெறும். எங்கும் இல்லாதபடி இந்த கோயிலில் மட்டும்தான் பெண்களுக்கு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்ய விடுறாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக இந்த வாராகி அம்மன் காட்சியளிக்கின்றார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஏராளமான தெய்வங்கள் உள்ளது. பெரியாண்டிச்சம்மன், அங்காளம்மன், சமயபுரத்த மாரியம்மன், நிறைய தெய்வங்கள் இருக்கிறார்கள். ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு வந்து பாருங்கள். அப்போவே உங்களுக்கு மாறுதல் எப்படி என்ன ஆகுதுன்னு கண்டிப்பாக நல்லாவே தெரியும். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை பெருமாளுக்கு காட்டப்படும். இந்த ஆலயத்தில் நிறைய தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் வழி இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 5 வாரமும் மிகவும் விமரிசையாக இந்த ஆலயத்தில் நடைபெறும். மூணாவது சனிக்கிழமை முன்னிட்டு பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் மிக விமரிசையாக நடைபெறும். மக்கள் அனைவரும் தவறாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் மூணாவது சனிக்கிழமை முன்னிட்டு பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் மிக விமரிசையாக நடைபெறவுள்ளது. மக்கள் அனைவரும் தவறாமல் இந்த ஆலயத்திற்கு வந்து திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் விமரிசையாக நடைபெறவுள்ளது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.